கருங்கல் அருகே ஹோட்டலில் தீ விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் போலீஸ் நிலையம் அருகே பிரபல ஹோட்டல் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த ஹோட்டல் பணியாளர்கள் அதிகாலை 4 மணிக்கே வந்து பணியை தொடங்கிவிடுவார்கள். இன்று அதிகாலையிலும் அவர்கள் பணிக்கு வந்தனர். அப்போது அவர்கள் ஹோட்டல் கதவை திறக்க முயன்ற போது தீயில் பொருட்கள் எரியும் வாடை அடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் அவசர அவசரமாக ஹோட்டல் ஷட்டரை திறந்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது ஹோட்டலில் தீப்பிடித்திருப்பது தெரியவந்தது. உடனடியாக ஊழியர்கள் அதனை அணைக்க முயன்றனர். இந்த தீ விபத்து குறித்து குளச்சல் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு நிலைய வீரர்கள் விரைந்து வந்து ஹோட்டலின் அறையில் பற்றி எரிந்த தீயை அணைத்து மற்ற அறைகளுக்கு பரவாமல் தடுத்தனர். இருப்பினும் ஹோட்டலில் இருந்த குளிர்சாதன பெட்டி, நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் எரிந்து நாசமானது. இந்த தீ விபத்துக்கு மின் கசிவுதான் காரணம் என முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்தது. இதுகுறித்து கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நகரின் மையப்பகுதியில் உள்ள ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்டு இருப்பது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.